பழம்பெரும் நடிகர் எம்.ஆர். ராதா அவர்களின் வாரிசு. தந்தையின் பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்தாத நடிகர். வில்லன், Hero, குணச்சித்திர வேடங்கள் என பன்முக நடிப்பை வெளிப்படுத்தியவர். சினிமா, அரசியல் என இரண்டு துறைகளிலும் சாதித்தவர். எந்தவிதமான கருத்துக்களாக இருந்தாலும் அவரின் தந்தையார் மாபெரும் நடிகர் எம்.ஆர். ராதா அவர்களைப் போலவே தைரியமாக வெளிப்படையாக பேசுபவர். 40 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமாவில் விருட்ச மரமாய் விளைந்து நிற்பவர். வில்லன் வேடம் என்றால் அப்படியே அவர் முகத்தில் வில்லத்தனத்தை காட்டுவார். குணச்சித்திர வேடம் என்றால் அப்படியே நல்ல குண உள்ள மனிதராக நடிப்பில் முகத்தை மாற்றுவார். கதாநாயகனாகவும் சில திரைப்படங்களை ரசிக்க வைத்தவர். மாபெரும் நடிகர் Radharavi அவர்கள் 1952ஆம் ஆண்டு ஜூலை 29ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் பிறந்தார். இவருடைய தந்தையார் பழம்பெரும் நடிகர் எம்.ஆர். ராதா, தாயார் தனலட்சுமி அம்மையார். இவருக்கு MRR Vasu என்ற சகோதரரும் ரசியா, ராணி, ரதிகலா என்ற 3 சகோதரிகளும் உள்ளனர். இவருடைய தந்தையார் எம்.ஆர். ராதா அவர்களின் இன்னொரு மனைவியான கீதா ராதா அம்மையாருக்கு நிரோஷா, ராதிகா போன்றவர்கள் பிறந்தனர். இவர்கள் இருவரும் சினிமாவில் மாபெரும் நடிகைகளாக புகழ்பெற்று விளங்குகின்றார்கள். நடிகர் ராதாரவி அவர்கள் 9ஆம் வகுப்பு படிக்கும் போதே ஜூலியஸ் சீசராக ஸ்கூல் பருவத்தில் நடித்திருக்கின்றார். கல்லூரி நாட்களில் நண்பர்களுடன் இணைந்து நாடகங்களில் நடித்திருக்கின்றார். மேலும் பழம்பெரும் நடிகர்கள் V.K. Ramasamy, MRR Vasu, T.K. Chandran மற்றும் UAA போன்றவர்களின் நாடகங்களில் நடித்து புகழ் பெற்றார். 1980இல் தனியாக ஒரு நாடக கம்பெனியை தொடங்கினார். ரகசிய ராத்திரி என்னும் கன்னட திரைப்படத்தின் மூலம் தன்னுடைய திரை வாழ்க்கையை தொடங்கினார். அந்த திரைப்படத்தில் அவர் முதன் முதலில் நடிக்க ஆரம்பித்தார். Kamalhasan அவர்களின் அறிமுகம் கிடைத்ததனால் கே. பாலச்சந்தர் அவர்கள் இயக்கிய மன்மத லீலை திரைப்படத்தில் நடித்தார். மன்மத லீலை திரைப்படமே Radharavi அவர்களுக்கு தமிழ் சினிமாவில் நடித்த முதல் திரைப்படமாக அமைந்தது. இயக்குனர், நடிகர், தயாரிப்பாளர் என அப்போது சினிமாவில் கலக்கி கொண்டிருந்த டி. ராஜேந்தர் அவர்களின் உயிருள்ளவரை உஷா என்ற திரைப்படத்தின் முதன் முதலாக வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். வைதேகி காத்திருந்தால் Vijayakanth அவர்கள் அதில் கதாநாயகனாக நடித்திருந்தார். அந்த திரைப்படத்தில் நடித்தார். அந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. Radharavi அவர்களின் நடிப்பும் பெரிதும் பாராட்டப்பட்டது. உயர்ந்த உள்ளம் திரைப்படத்தில் நடித்தார். அதுவும் அவரை புகழின் உச்சிக்கு கூட்டிச் சென்றது. அதன் பிறகு பிரபு, குஷ்பு நடித்து பி. வாசு அவர்கள் இயக்கிய சின்னத்தம்பி திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். அதாவது குஷ்புவின் அண்ணனாக நடித்திருப்பார். இந்த திரைப்படமும் தமிழ் சினிமாவில் மாபெரும் வெற்றி பெற்று பட்டி தொட்டி எங்கும் அந்த சினிமா பேசப்பட்டது. சின்னத்தம்பி சட்டை கூட அந்த காலத்தில் பிரபலமாக இருந்தது. அந்த அளவிற்கு அந்த படம் வெற்றி பெற்றது. அதில் Radharavi அவர்கள் அந்த குடும்பத்தின் மூத்த அண்ணனாக நடித்த நடிப்பு பெரும் குடும்பத்தில், தமிழர்கள் இருக்கிற குடும்பத்தில் அவர்கள் மூத்த அண்ணனாகவே பார்த்தார்கள். அந்த அளவுக்கு அந்த பொறுப்பான அண்ணனாக, தங்கை மீது பாசமுள்ள அண்ணனாக நடிப்பை வெளிப்படுத்தியிருப்பார். இது போன்ற எண்ணற்ற திரைப்படங்களை சொல்லலாம். அவர் நடித்து எத்தனையோ திரைப்படங்கள் வெற்றியும் பெற்றிருக்கின்றன. வெற்றி பெறுவதற்கு Radharavi அவருடைய நடிப்பும் அந்த வில்லத்தனமும் ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. கார்த்திக் அவர்கள் நடித்த பெரும்பாலான திரைப்படங்களில் அவர் நடித்திருக்கின்றார். இது நம்ம பூமி திரைப்படத்தில் அவருடைய வில்லத்தனம் பேசப்பட்டது. அதே போன்று அமரன் திரைப்படத்திலும் அவருடைய வில்லத்தனம் மாபெரும் வெற்றி பெற்ற படமாக அவர் வில்லனாக நடித்ததனால் அது அமைந்தது. இது போன்ற பல திரைப்படங்களை சொல்லலாம். பூவேலி திரைப்படத்திலும் பேசப்பட்டார். உழைப்பாளி திரைப்படத்திலும் பேசப்பட்டார். படையப்பா திரைப்படத்தில் பேசப்பட்டார். குரு சிஷ்யன் என சொல்லிக்கொண்டே போகலாம். பல திரைப்படங்களில் அவர் நடித்த நடிப்பு தனியாக தனித்துவத்துடன் வெளிப்படுத்தியது. வீரன் வேலுத்தம்பி என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாகவும் நடித்தார். அந்த படத்தில் அவருடைய நடிப்பும் ஒரு கதாநாயகனாக பாராட்டுகளை பெற்றது. 1980ஆம் ஆண்டு நடிகர் Radharavi அவர்கள் அவருடைய தந்தையார் பெயரில் நடிகவேல் தியேட்டர்ஸ் என்ற நாடக கம்பெனியை தொடங்கினார். 1976ஆம் ஆண்டில் நடிகர் பாரதி அவர்களின் தந்தை PNK பிக்சர்ஸுக்காக தயாரித்த கன்னட திரைப்படமான ரகசிய ராத்திரி என்ற திரைப்படத்தில் முதன் முதலில் அறிமுகமானார். அதன் பிறகுதான் 1980இல் தமிழில் மன்மத லீலை திரைப்படத்தில் Kamalhasan அவர்கள் மூலம் அறிமுகமானார். இவருக்கு இயக்குனர் ராமநாராயணன் அதிகமான திரைப்படங்களில் வாய்ப்புகளை கொடுத்துள்ளார். அதன் பிறகு 1983ஆம் ஆண்டு உயிருள்ளவரை உஷா திரைப்படத்தில் நடித்தார். 84ஆம் ஆண்டு வைதேகி காத்திருந்தாள், 85ஆம் ஆண்டு உயர்ந்த உள்ளம், 88ஆம் ஆண்டு குரு சிஷ்யன், 89ஆம் ஆண்டு ராஜாதி ராஜா, அதே ஆண்டு சோலைக்குயில், 1991ஆம் ஆண்டு சின்னத்தம்பி, 92ஆம் ஆண்டு அண்ணாமலை, 1994ஆம் ஆண்டு உழைப்பாளி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இவர் நடித்த பல திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி பெற்றன. 1998ஆம் ஆண்டு பூவேலி, 99ஆம் ஆண்டு படையப்பா, 2004ஆம் ஆண்டு ஒரு முறை சொல்லிவிடு, 2016ஆம் ஆண்டு இறைவி, 2018ஆம் ஆண்டு சர்க்கார், போன்ற திரைப்படங்கள் இவருக்கு சினிமாவில் மாபெரும் பெயர்களை வாங்கி கொடுத்தது. 1990ஆம் ஆண்டு தை மாசம் பூவாசம், 1992ஆம் ஆண்டு இது நம்ம பூமி, 1994ஆம் ஆண்டு சின்னமுத்து, 1994 அதே ஆண்டு இளைஞரணி போன்ற திரைப்படங்கள் மூலம் இவர் தயாரிப்பாளராகவும் இருந்தார். லயன்ஸ் கிளப் ஆஃப் சென்னையில் தலைவராகவும் இருந்தார். சில ஆண்டுகளுக்கு முன்பு அவர் தலைவராக இருந்த நடிகர் சங்கத்தில் செயலாளராகவும் பதவி வகித்தார். 4 தென்னிந்திய திரைப்பட மொழிகளில் நடித்து புகழ் பெற்றுள்ளார். 2000 ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் சேர்ந்து அந்த கட்சிக்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். பிறகு திமுகவின் தலைமையில் கருத்து வேறுபாடு காரணமாக அந்த கட்சியிலிருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் சேர்ந்தார். 2002ஆம் ஆண்டு தமிழ்நாடு சட்டமன்ற இடைத்தேர்தலின் போது சைதாப்பேட்டை தொகுதியில் இருந்து அதிமுக வேட்பாளராக அவர் போட்டியிட்டார். 2001 முதல் 2006 வரை சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். 2006 தேர்தலின் போது அவர் மீண்டும் நியமனம் செய்யப்படவில்லை. 2010ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் இல்லத்தில் ஜெயலலிதா முன்னிலையில் மீண்டும் அதிமுக கட்சியில் இணைந்த அவர் கட்சியில் செயல்படாமல் இருந்தார். கடந்த 2017ஆம் ஆண்டு அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை சந்தித்து அந்த கட்சி தலைமை அலுவலகத்தில் இணைந்தார். மார்ச் 2019ஆம் ஆண்டில் நடிகை நயன்தாராவுக்கு எதிரான பாலியல் கருத்துக்களால் அவர் திமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இது கட்சியின் கொள்கைகளுக்கு எதிரானது என்பதால் இதுபோன்ற செயல்களை கண்டிப்பதாக மு.க. ஸ்டாலின் கூறினார். திமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு 2019ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். சென்னையின் கட்சியின் தலைவர் JP நட்டாவை சந்தித்தார். ஜூலை 15 அன்று நடிகரும் அரசியல்வாதியுமான Radharavi அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழ்நாடு தலைவர் எல். முருகனால் மாநில செயற்குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். 2021 தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் வானதி சீனிவாசனுக்காக பிரச்சாரம் செய்யும் போது கோயமுத்தூர் தெற்கில் போட்டியிடும் Kamalhasan இன் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு எதிராக Radharavi இழிவான கருத்துக்களை தெரிவித்தார். அவரது கருத்துக்கள் பரந்த விமர்சனத்துக்கு உள்ளானது. எந்த கருத்துக்களாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசக்கூடியவர், மனதில் பட்டதை மறைக்காமல் பட்டென பேசக்கூடியவராக இன்றும் இருக்கின்றார். 1989ஆம் ஆண்டு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது இவருக்கு சோலைக்குயில் திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்டது. 2004ஆம் ஆண்டு ஒரு முறை சொல்லிவிடு என்ற திரைப்படத்தில் சிறந்த குணச்சித்திர கலைஞருக்கான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. 2016ஆம் ஆண்டு இரவி திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான எடிசன் விருது அவருக்கு வழங்கப்பட்டது. 2002 முதல் 2006ஆம் ஆண்டு வரை இடைப்பட்ட காலகட்டத்தில் சைதாப்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தார். இவருடைய சிறந்த நடிப்பு வெளிப்பட்ட பல திரைப்படங்களில் சிலவற்றை காணலாம். மன்மத லீலை, வீட்டுக்காரி, காதல் ஓவியம், உயிருள்ளவரை உஷா, சிவப்பு சூரியன், சூரக்கோட்டை சிங்கக்குட்டி, பொய்க்கால் குதிரை, இரு மேதைகள், மதுரை வீரன், அண்ணாமலை, வீரன் வேலுத்தம்பி, சின்னமுத்து, அமரன், சின்னத்தம்பி, மருது, பூமகள் ஊர்வலம், என்றென்றும் காதல் போன்ற திரைப்படங்களில் இவர் நடிப்பும் ஒரு முக்கிய பங்கு வகித்த திரைப்படமாக பல திரைப்படங்களில் இந்த திரைப்படங்களும் இருந்தது. அதே போன்று தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். செல்லமே, அன்பேவா போன்ற தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். தற்போதும் சில திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கின்றார். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சேது சமுத்திரம், நல்வரவு போன்ற திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருக்கின்றார். கதாநாயகன், வில்லன், குணச்சித்திர வேடம், அரசியல்வாதி என பல துறைகள் வெற்றி பெற்ற மாபெரும் நடிகர் Radharavi அவர்கள்.